It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் என்ன பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட கண்டஸ்டன்ட்டான varshini வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வெளியே போனதுக்கப்புறம் நேற்று நைட்டு ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்தது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரயானும் ஜாக்லினும் ராணாவை வந்து நீ varshini யை வந்து ஒரு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சொன்ன அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அது லைவ்ல யாருக்கும் வந்து காட்டவும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே நடந்திருக்கு போல். ஸோ அது என்ன அப்படிங்கிறது சரி varshini யே வந்து கிளாரிஃபை பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நிறைய கொஸ்டின்ஸ் வந்த உடனே அவங்க டக்குன்னு வந்து லைவ்ல வந்து இப்போ ஒரு வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கெட்ட வார்த்தை விஷயம், ராணவ் அப்படி varshini யை என்ன கெட்ட வார்த்தை சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஃபர்ஸ்ட்டு நான் இந்த இடத்துல சொல்கிறது யாரையும் புட் டவுன் பண்ணாதீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கெட்ட வார்த்தை அந்த ஒரு விஷயம் வந்து என்கிட்ட ராணவ் எதுவுமே பேசலை, அந்த மாதிரி என்கிட்ட தப்பாக இது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லை, என் காது பட ராணவ் எதுவுமே பேசினது கிடையாது, என் பின்னாடி பேசியிருந்தால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஸோ இது கேம் தானே, எல்லாரும் பின்னாடி பேசுவாங்க தானே, அந்த மாதிரி தான் நான் இதை எடுத்துக்கிறேன். ஸோ ஜாக்லினோ ரயானோ அந்த மாதிரி ராணவ சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத அதை அந்த டாப்பிக்கை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வீட்டில் வந்து ரொம்ப நெகட்டிவாக வந்து உங்களுக்கு ரிவ்யூ வந்தது அப்படின்னா, நெகட்டிவாக உங்களை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் ரொம்ப பாசிட்டிவ், நெகட்டிவாகவே நான் பாசிட்டிவாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் பற்றி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. பவித்ராவை பற்றி ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு குட் சோல் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராணவ் ரொம்ப நல்ல பையன், எனக்கு சப்போர்ட்டிவாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வைஸ் பிரசிடென்ட் அவர் வந்து ரொம்ப ஸ்வீட் அவர். ஸோ நான் வெளியே வந்தோடனே எங்களோட எபிசோடில் வந்து பார்த்தேன். ஸோ அந்த ஒரு segment principal and vice principal அது எல்லாமே க்யூட்டாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. முத்துக்குமரன் நல்லா பேசுவார், ஸோ என்னோடய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் முத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி ரொம்ப சில்லான ஒரு பர்சன். அதுக்கப்புறம் விஷால் சூப்பர் என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விஷால் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் எனக்கு முன்னாடியே தெரியும், ஸோ ஏதோ ரூமர்லாம் வந்து போயிட்டுருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ சொன்னாங்க. அது என்ன கதைன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து நிறைய சேனலில் வந்து திட்டுறீங்க, ஸோ நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுங்கள், பட் வந்து கொச்சப்படுத்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சேனலுக்கு வந்து அவங்க ரிப்ளை கொடுத்துருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த ஷோ வந்து ஸ்கிரிப்டடா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் ஸ்கிரிப்டடெல்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் உமன் அப்படின்னாலே ஒரு மேனிப்புலேட்டிவ் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தீங்களே, ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் வந்து உமனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து பேசினேன் அந்த இடத்துல. ஏன்னா உமன் வந்து ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தில் ஸ்மார்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நான் மீன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Goa Gang பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, அது பார்க்க நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ கடைசியாக வந்து ஒருத்தர் ஒரு கண்டஸ்டண்ட்டை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு கண்டஸ்டண்ட்டை விமர்சிங்க, பட் ஆனால் தப்பான வார்த்தைகள் கொச்சப்படுத்தி பேசாதீங்க அப்படிங்கிறத எல்லாருக்குமே வந்து சொல்லிவிட்டு அந்த லைவை வந்து முடித்தாங்க. இதுதான் ஹைலைட்டாக அவங்க அந்த லைவில் அட்ரஸ் பண்ண விஷயங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.